Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season எயிட்டோட டே செவன்ட்டி டூ நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காலையிலேயே வந்து சுகர் ப்ராப்ளமோட ஆரம்பிச்சதுப்பா. சுகரில் வந்து இனிமேல் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து தரமாட்டேன்னு சொல்லாமல் வந்து அட்ஜஸ்ட் பண்ண பாருங்கள், ஆஃப் ஸ்பூன்னா ஒன்றும் பரவாயில்ல, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சது. அது பெரிய பிரச்சனையாச்சு. லாஸ்ட் வீக் ப்ராப்ளம்லாம் எடுத்துகிட்டு வந்தனால வந்து ஜாக்லின் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து லாஸ்ட் வீக் ப்ராப்ளம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து ஜாக்லினுக்கும் ரியானுக்கும் வந்து ப்ராப்ளம் ஆச்சு. லாஸ்ட் வீக் வந்து தீபக் அண்ணா வந்து ஃப்ளூயிடாக போயிட்டுருக்குது, அதனால் கொஞ்சம் சுகர் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதே நான் கேட்டதுக்கு தரல, எனக்கு ஃப்ளூயிடாக இருக்குது சுகர் தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் கேட்டப்போ காமெடியாக இருந்தது, தந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சீரியஸாக கேட்டான். காமெடியாக இருந்தது, இருந்தாலும் சீரியஸாக கேட்ட மாதிரி இருந்தது, அதனால தான் தந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ரெண்டு பேருக்கும் வந்து முட்டிக்கிச்சு. இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க சொல்கிறப்ப, ஜாக்லின் சொல்கிறப்ப ஃப்ளூயிட் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியான் வந்து மென்ஷன் பண்ண மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லவே இல்லை. அங்கே தான் வந்து ப்ராப்ளம் ஆச்சு. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை, இப்போ வந்து அதை மாற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றிருக்க சர்க்கரையில் ப்ராப்ளம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்க. இதுக்கு அடுத்து தான் வந்து இந்த வாரம் வீக்லி டாஸ்க் வந்து அதாவது பிரிஸ்க்கு வச்சு வந்து கோட்டை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் டீம் கூட சேர்ந்துக்கலாம், எவ்வளோ பேர் வேணாலும் டீம் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த டாஸ்கில் வந்து மூணு மூணு பேராக வந்து டீம் பிரிஞ்சாங்க. ஒருத்தர் மட்டும் மிச்சம் இருந்தார் ரா ராணவ் அப்படிங்கிறனால வந்து ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சாங்க அப்படின்றக்க முத்துவும் தீபக்கும் பிரிஞ்சாங்க, ராணவும் மஞ்சரியும் பிரிஞ்சாங்க அப்படின்றக்க மற்றவங்க ரெண்டு மூணு மூணு பேராக வந்து பிரிஞ்சாங்க, டீம் பிரிஞ்சாங்க. ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறப்பயே தெரிஞ்சுது, ஆல்ரெடி நம்ம ப்ரோமோவில் பார்த்ததுதான்ப்பா, எங்கேயோ வந்து ஒரு தப்பு நடந்திருக்கு, தப்பு இல்லை ஆக்சிடென்ட் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ராணவ் வந்து கீழே விழுந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்க இந்த டாஸ்க் வந்து எதனால அப்படி போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இது யார் மேலேயும் தப்பு இல்லை, இது கட்டமைக்கப்பட்டதே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால வந்து அடிப்படும் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து இந்த அளவுக்கு அடிபட்டது ஆக்சிடென்ட் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். யார் மேலேயும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது இல்லை. ஆனால் வந்து இடையில வந்து அருண் மட்டும் வந்து இது இப்படி நடக்க வேணாம், இப்படி பண்ண வேணான்ட்டு ஆட்டத்தையே வந்து கெடுக்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கையில் எல்போ வந்து கிழிஞ்சிருச்சு அது அப்படிங்கிற மாதிரி டிஷ்யூஸ் வந்து கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னதுனால அடுத்த மூன்று வாரத்துக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பெருசாக பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் இதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே இருப்பாரா, இந்த வாரத்தை தாக்கு பிடிப்பாரா அப்படின்னா வந்து டவுட்டாக தான் இருக்குது. அவர் வந்து பிசிக்கலாக ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட். இந்த இடத்துல வந்து அவர் வந்து இப்படி வீக்கானது வந்து இன்னுமே வந்து அவருக்கு வந்து நெகட்டிவ் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பேச்சுனால வந்து அவர்னால வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஆர்குமெண்ட்லேயோ இல்லை வந்து ஏதோ டாஸ்க்லேயோ வந்து வின் பண்ண மாதிரி தெரில. ஃபிசிக்கலாக வந்து அவர் விளையாண்டு ஜெயிக்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து இப்போ அதுவுமே வந்து முடன்பட்டிருக்குது, அதாவது முடக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கிறனால வந்து இப்போ அவர்னால வந்து சரியாக விளையாட முடியுமா இந்த டாஸ்க்கை? அடுத்தடுத்து மூன்று வாரங்கள், கிட்டத்தட்ட நாலு வாரங்கள் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து எப்படி விளையாட போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ அவர் அடுத்த வாரம் கண்டினியூ ஆகிறது டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த வாரம் வந்து ஓட்டிங்கில் வந்து கம்மியாக இருக்கிறது பார்த்தோம்னா கண்டிப்பாக அது ரஞ்சித் தான் இருக்கிறாரு. அடுத்த வாரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான்ப்பா இன்றைக்கி எபிசோட், அதாவது டே செவன்ட்டி டூ இருந்தது. இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்க. நாளைக்கு எப்படி இருக்க போகுது டே செவன்ட்டி த்ரீ அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சண்டேலேயே வந்து இடையில வந்து எல்லாருமே வந்து ராணுவ நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு வந்து அக்யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு சாரி கேட்குற மாதிரி வந்து அதுக்கப்புறமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒருத்தன் வந்து வழியில் இருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தப்போ பிள்ளையோ வந்து அதை அப்புறமேல் பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான். அவன் வந்து நடிச்சிருக்கிறானோ இல்லை உண்மையாச்சோ அது அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலான்னு தான். வலி இருக்குது அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கப்பயே வந்து அவன் பண்ணுறது நடிக்கிறது ஆக்டிங்கு அப்படிங்கிறது வந்து எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து தப்பாக போர்ட்ரே ஆகும் வெளியே அப்படிங்கிறத தோணுது. நீங்கள் வந்து ரீசெண்டாக வந்து ப்ராங்க் எல்லாம் பண்ணி அது வந்து எது ஒரிஜினலு எது டூப்ளிகேட்டுன்னு தெரியாத அளவுக்கு ஒரிஜினலாக ஒருத்தவங்க வந்து வழியில் இருக்கப்பயே வந்து அது ப்ராங்க் தானோன்னு நினச்சிட்டு நிறைய விஷயங்கள்லாம் ரீசெண்டாக வந்து நம்ம ரியல் லைஃப்லேயே பார்த்து வந்துட்டு இருந்தோம். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. அவன் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து முன்னாடி சொன்னதை வச்சு வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து அவன் நடிக்கிறான் அப்படின்னு நினச்சது வந்து தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து என்னோட ரிவ்யூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்தது நீங்கள் பார்த்ததில், உங்களோட தாட்ஸ் என்ன நேற்று எபிசோட பற்றி அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.